ராசி வாழ்க்கை ரகசியம் இது அம்மன் வாக்கு 100% நடந்தே தீரும். உங்கள் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் இவையெல்லாம் நடந்தே இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் உத்திரம் 2ஆம் 3ஆம் 4ஆம் பாதமும் அஸ்தம் சித்திரை 1ஆம் 2ஆம் பாதமும் கன்னிராசியின் அதிபதி கிரகங்களின் இளவரசரான புதன் பகவானார். கன்னிராசி பல வர்ணங்கள் கொண்டதும் உபாய ராசி ஆகும். கன்னிராசி பகல் நேரத்தில் வலுப்பெற்றதாக இருக்கும். உத்திரம் 2ஆம் 3ஆம் 4ஆம் பாதங்களும் அஸ்தம் சித்திரை 1ஆம் 2ஆம் பாதங்களிலும் பிறந்தவர்கள் கன்னிராசியில் பிறந்தவர்களாக கருதப்படுகின்றார்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் உங்களின் உடல் அமைப்பு, பொருளாதார நிலைமை, குண அமைப்பு, தொழில், உங்களுக்கு அதிர்ஷ்டம் தருபவை, மன வாழ்க்கை போன்ற புத்திரபாக்கியம் போன்ற சகலவற்றையும் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இதில் கைரேகை சம்பந்தமாகவும் மற்றும் ஜாதகம் சம்பந்தம், கைரேகை மற்றும் ஜாதகத்துடன் ஒப்பிட்டும் மற்றும் தனியாக ஜாதகம் நான் இதில் போடுவதில்லை. எனது மற்ற சேனலான Vasiragi அஸ்ட்ராலஜி சேனலில் போடுகின்றேன். இதில் ராசி கிரகப்பேச்சு பலன்கள், மாத பலன், ராசி பலன் மற்றும் ஜாதகம் மற்றும் கையில் உள்ள கிரகங்களுடன் ஒப்பிட்டும் போட்டு வருகின்றேன். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்க அனைவருக்கும் கணபதியின் ஆசீர்வாதங்களுடன் என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்க வீடியோங்கள் இருக்கிற சோபக்கள் இருக்கிற சப்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஆல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ண மூலம் நான் போட போகின்ற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்படலாம். என்னுடன் தொடர்ந்தும் இணைந்திருக்கலாம். எனது கொமாண்ட் மூலம் இலவசமாக ஒரு கேள்வி மட்டும் எழுதி கேட்கலாம். உங்கள் ஜாதகம் மற்றும் கைரேகையை கேட்பதற்கு உங்கள் கையின் படத்தை போட்டு ஜாதகம் இல்லாட்டியும் உங்களோட பிறந்த விவரங்கள், அதாவது டேட் ஆஃப் பர்த் மற்றும் பிறந்த இடம், பெயர் போன்றவற்றையும் போட்டு எவை பற்றியெல்லாம் நீங்கள் கேட்க போறீர்களோ அதையெல்லாம் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி எனது வாட்ஸ்அப்பில் ஒன்லி மெசேஜ் எழுதி இந்த ஃபோன் நம்பர் மூலம் எழுதி கேட்கவும். சரியா? அடுத்ததாக தொடர்ந்து பாருங்கள். அனைவருக்கும் கணபதியின் ஆசீர்வாதங்களுடன் உங்களின் உடல் அமைப்பு, குண அமைப்பு, பொருளாதார நிலைமை, மன வாழ்க்கை, பணம், தொழில் போன்ற அதிர்ஷ்டம் தருபவை போன்ற சகலவற்றையும் தொடர்ந்து பார்க்கலாம். கன்னிராசி என்பர்களே, உங்களின் உடல் அமைப்பு கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு பெண்களிடம் காணப்படும் அச்சம், கூச்ச சுபாவம் யாவும் இருக்கும். இவர்களின் தோற்றத்தை வைத்து வயதை குறிப்பிட முடியாது, கூறிவிட முடியாது. எதையும் கூர்ந்து கவனித்து மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளும் கன்னிராசி என்பர்களே, அபார ஞாபக சக்தி கொண்டவர்களும் நடுத்தரமான உயரமும் இயற்கையான அழகும் பெற்றிருப்பார்கள். இவர்களுக்கு கோபம் வருவது அரிது, வந்தாலும் ஓரிரு பேச்சோடு நிறுத்திக் கொள்வார்கள். அழகான இடையும் அடிமேல் அடி வைத்து நடக்கும் இயல்பும் இவர்களுக்கே உரியது. எவ்வளவு அவசரம் இருந்தாலும் இவர்களிடமிருந்து நிதானமும் இருக்கும். இவர்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு என்பது மட்டும் உறுதி. இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தையும் பார்ப்பதுடன் உங்களின் 100% பலனை அறிந்து கொள்ளலாம். மற்றும் உங்களுக்கு கல்யாணமானவர்களாக இருந்தால் உங்களின் மனைவி, அதாவது ஆண் ஜாதகம் என்றால் உங்கள் மனைவியின் ஜாதகத்தையும் பொறுத்தவரின், அதாவது மாங்கல்ய தோஷம் இருந்தால் இல்லாட்டி மாங்கல்ய பிரச்சனை இருந்தால் அதன் மூலமும் உங்கள் ஆயுளுக்கு ஆபத்து வரலாம். சரி, இதில் நாங்கள் கன்னிராசியின் வாழ்க்கை ரகசியத்தை பார்க்கலாம். உங்களின் நீண்ட ஆயுள் உங்களுக்கு உண்டு. உங்களின் வந்து உங்கள் கைரேகையை பார்த்தால் ஆயுள் ரேகை நீண்டிருக்கும். மற்றும் உங்கள் ஜாதகத்தையும் பொறுத்து முடிவெடுக்கவும். குண அமைப்பு வந்து கன்னிராசிக்காரர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதையே விரும்புவார்கள். உலக விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் இருக்கும். சிலவர்களுக்கு உங்கள் நம்பரையும் பொறுத்து மாறுபடும். இப்போ ரெண்டாம் நம்பர்ண்டா ஒரு சந்தேக குணமும் இருக்கும். அதாவது போயிட்டு திரும்பி வந்து பூட்டிட்டு போயிட்டோமா, வீட்டை பூட்டிட்டு போயிட்டோமான்றதுக்காண்டி வந்து இழுத்து பார்ப்பார்கள். அப்படியான சந்தேக குணம், சிறு சிறு சந்தேக குணம். சரி, ரெண்டாம் நம்பர். இப்போ நம்பரை பற்றி நான் சொல்லல தானே. கன்னிராசிக்கு வந்து முதலாம் நம்பருண்டா நெருப்பாக இருக்கும், சூரியனை போல தலைமை தான். ஓகே, நம்பரை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளணுமெண்டா எனக்கு கொமாண்டில் போட்டிங்கள்ண்டா நான் நம்பரை பற்றியும் வீடியோவாக போடுவேன். இதில் இல்லை, இந்த Vasiragi அஸ்ட்ராலஜி சேனலில் போடுறேன். சரி, இது கைரேகையும் ஜோதிடம், கைரேகை ஜாதகம் மற்றும் ராசி மாற்றங்கள், பேச்சுகள், ராசி பலன் இவ்வளோதான் நான் இதில் போடுறேன். நான் ஜாதகம் போடுறதுக்குன்னா ஜாதகத்தை கைரேகையுடன் ஒப்பிட்டு தான் போடுறேன், தனியாக போடுறது இல்லை. தனியாக நீங்கள் வடிவாக விரிவாக பார்க்கணுமெண்டா ஜாதகத்தை விளங்கக்கூடியதை பார்க்கலாம், படிக்கலாம், எல்லாம் செய்யலாம், கற்றுக்கொள்ளலாம். அதுக்கு இந்த Vasiragi அஸ்ட்ராலஜியில் பார்த்துக்கொள்ளுங்கள். பிளேலிஸ்ட்டில் கிரியேட் பண்ணிக்கிறேன். சரி, ரெண்டு இந்த சேனல்லையும் சரி, Vasiragi அஸ்ட்ராலஜி சேனல்லையும் சரி நான் பிளேலிஸ்ட்டில் கிரியேட் பண்ணி விட்டுருக்கிறேன். சரி, தொடர்ந்து பாருங்கள். குண அமைப்பு. கன்னிராசிக்காரர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதையே விரும்புவார்கள்.
உலக விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் இருக்கும். பேச்சிலும் செயலிலும் முடிந்தவரை பிறர் மனதை புண்படுத்த மாட்டார்கள். குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடித்து விட வேண்டும் என நினைப்பவர்கள். சூழ்நிலைக்கு தங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளும் குணம் கொண்டவர்களாதலால் இவர்களை யாரும் எளிதில் ஏமாற்றிவிட முடியாது. இவர்கள் ஏமாந்து போக மாட்டார்கள். சரியா? ஆராய்ந்து முடிவெடுப்பார்கள். நல்ல நடத்தையும் வசீகர தோற்றமும் படைத்த கன்னிராசி அன்பர்களே, அனைவரிடத்திலும் சகாயமான பழகுவார்கள். எவ்வளவுதான் சுற்றியிருந்து அசும் அவர்களை பலவீனப்படுத்த முயன்றாலும் முடியாது. இவர்கள் அனைவரிடமும் சகாயமாக பழகுவார்கள். சரியா? பிறருக்கு போதிப்பவர்கள், கற்றதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய தகுதியுடையவர்கள். பிறரை நல்ல வழியில் நடக்க கற்றுக் கொடுக்கும் சுபாவம் கொண்டவர்கள் ஆதலால் இவர்களின் மத்தியஸ்திற்கு நல்ல மரியாதை உண்டு. பிரசங்கம் செய்வது இவர்களுக்கு பிடித்த ஒரு செயலாகும். உறவினர்களால் சில தொல்லைகளை எதிர்கொள்பவர்களே தவிர இவர்களுக்கு எதிரிகள் இருக்க மாட்டார்கள். மிருதுவான வார்த்தைகளால் நயமாக பேசி பிறரை வசியப்படுத்தும் பேச்சாற்றலும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்கின்றது கொண்டவர்களாக. தவறு செய்தவர்களை கூட தன் அன்பான பேச்சாற்றலால் திருத்திவிடும் இயல்புகள் உடையவர்களாக இருப்பார்கள். தன்னை தாழ்த்தி பிறரை உயர்த்தும் நற்குணமும் இருக்கும். மன வாழ்க்கை. கன்னிராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் சுகமான வாழ்க்கை வாழவே விரும்புவார்கள். கஷ்டங்களும் துன்பங்களும் வந்தாலும் இவர்கள் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. யாருக்கு உதவவும் முன்னுக்கு நிற்பவர்கள். யாருக்கும் போதிப்பது மட்டுமல்ல, உதவவும் நிற்பார்கள். உதவுவதற்காக எதுவும் செய்வார்கள். வாழ்க்கையும் இவர்கள் நினைத்தவாறே மகிழ்ச்சியுடனேயே இவர் வாழ்வார்கள். இவர்கள் எந்த நேரமும் மகிழ்ச்சியுடன் வாழவே நினைப்பார்கள். இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணையும் எதிலும் விட்டு கொடுக்கக்கூடிய பண்பு கொண்டவர்களாதலால் எந்த விஷயத்தையும் பெரிதுபடுத்தாமல் வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். பெரிய குடும்பத்தில் பிறந்தவர்களாய் இருந்தாலும் ஆரம்பத்தில் ஒற்றுமையாக இருந்தாலும் திருமணத்திற்கு பின் பிரிந்து தனியாக குடித்தனம் நடத்துவார்கள் என்றாலும் இந்த தம்பதியினர் கன்னிராசிக்கு வரும் மனைவியோ கணவனோ அவர்களுடன் இணைந்து வாழ்வதுடன் இவர்கள் தனியாக குடித்தனம் நடத்தவே கூடுதலாக விரும்புவார்கள். என்றாலும் எந்த ஒரு காரியத்தையும் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் பெரியோர்களிடம் கலந்து ஆலோசிக்காமல் செய்ய மாட்டார்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். பொருளாதார நிலை கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு போதுமென்ற அளவிற்கு தனவரவு தாராளமாக அமையும். என்றாலும் இவர்களுக்கு அப்பாவளி சொத்தை செலவழிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. இவர்கள் அழித்து விடக்கூடிய தன்மையும் இருக்கும். இவர்கள் ஜாதகத்தையும் பொறுத்து மாறுபடும். ஜாதகம் மற்றும் இவர்களின் பிறந்த எண் நம்பரையும் பொறுத்து மாறுபடும். சரி, கன்னிராசி என்பவர்களுக்கு ஓய்வாக இருப்பதால் நாட்டம் குறைவு என்பதால் சும்மா இருக்கும் நேரத்தில் கூட எதிலாவது ஈடுபட்டு பணத்தை சம்பாதித்து விடுவார்கள். தனது அறிவு, திறமை, பேச்சாற்றல் ஆகியவற்றால் பணவரவுகள் உண்டாகும். வருமானத்திற்கேற்றவாறு செலவு செய்து கடன்களின்றி வாழ்வார்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். கிடைக்காத பொருளுக்கு ஏங்குவதை விட்டு கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைபவர்கள் என்றாலும் சொந்த வீடு, மனை, வண்டி, வாகன வசதிகள் அனைத்தும் அமைத்து கொள்வார்கள். சொந்த வீடு, மனை, வண்டி, வாகன வசதிகள் அமைத்துக் கொள்வார்கள். இவர்கள் இருக்கும் வரைக்கும் இவர்களுக்கு சொந்த வீடு, மனை, வண்டி, வாகனம் இருக்கும். சரியா? பொது நல பணிகளுக்காகவும் ஓரளவு செலவு செய்யும் ஆற்றலும் இருக்கும். சம்பாதிக்கும் பணத்தை கட்டி காத்து பொறுப்புடன் செயல்படுவார்கள். பழைய பொருட்களையும் புத்தகங்களையும் வாங்கிச் சேர்க்கும் பழக்கம் இவர்களுக்கு இருப்பதால் இவற்றிற்காகவும் நிறைய செலவுகள் செய்வார்கள். பணம் கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனமுடன் நடந்து கொள்வது நல்லது. எல்லாதில் உங்களை ஏமாற்றி விடுவார்கள் மற்றவர்கள் பணத்தை வாங்கிவிட்டு. புத்திர பாக்கியம் மற்றும் உங்கள் புத்திரபாக்கியம் மற்றும் தொழில் மற்றும் அதிர்ஷ்டம் தருபவை போன்றவற்றை தொடர்ந்து பார்க்கலாம். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். புத்திரபாக்கியம் பிள்ளைகள் விஷயத்தில் கன்னிராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றே கூறலாம். ஆசைக்கு ஒரு பெண், ஆஸ்திக்கு ஒரு பெண் என புத்திரபாக்கியம் அமைந்தாலும் ஒரு சில பெண் குழந்தைகளே அதிகம் இருக்கும். பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளையும் போலவே வளர்க்கும் பண்பு கொண்டவர்கள் இவர்கள். சிலருக்கு இவர்களுக்கு வரும் கணவன் மனைவியின் ஜாதகத்தினால் ஒரு ஆண் குழந்தையும் பிறக்கலாம். ஆனால் கன்னிராசிக்கு கூடுதலாக பெண் குழந்தை யோகமே இருக்கின்றது. ஆண் குழந்தைகளைப் போலவே வளர்க்கும் பண்பு கொண்டவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக நடக்க மாட்டார்களாகவும் தனது குழந்தையின் விருப்பத்துக்கு மாறாக நடக்க மாட்டார்கள். இதனால் கன்னிராசிக்காரர்களே பிள்ளைகளால் சாதகமான நற்பலன்களை அடைவார்கள். கன்னிராசியின் தொழிலை பார்க்கலாம்.
கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு தெரியாத கலையே இல்லை என கூறலாம். அதிலும் கலைத்துறை மீது அதிக காதல் கொண்டவர்கள் ஒரு துறையோடு நிறுத்தி கொள்ளாமல் 2-3 துறைகளை தேர்ந்தெடுத்து அதில் வெற்றியும் லாபமும் காணக்கூடியவர்கள். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு ஆசிரியர் பணி, பொறியியல் வல்லுநர் பணி, அயல்நாட்டு தூதர், வழக்கறிஞர், மேற்பார்வையாளர், நீதிபதி, கணக்காளர், எழுத்துத்துறை, கதையாசிரியர், சினிமா, நடனம், நாடகம், ஓவியம் போன்ற பல துறைகளில் பணிபுரியும் வாய்ப்பு அமையும். எந்த துறையில் இவர்கள் தேர்ச்சி பெற்றாலும் அந்த துறையில் சிறந்து விளங்குவர் இந்த கன்னிராசி என்பவர்கள். எந்த துறையில் இருந்தாலும் வாக்குச்சாதுரியம், திறமை, கலைநுட்பம் போன்ற திறமைகள் வெளிப்படையாக தெரியும். பொதுப்பணிகளிலும் ஓயாது ஈடுபட்டு பெரும் புகழும் பேரும் புகழும் பெற்றிருப்பார்கள். நடைமுறைக்கேற்றவாறு மொழிபெயர்ப்பது, ஓவியம் தீட்டுவது போன்ற இவர்களுக்கு திறமையானதாகவும், இவர்கள் பேச்சாற்றலால், பேச்சு திறமையாலும் இவர்கள் பலரை கவருவார்கள். சிறு பணியில் சேர்ந்தாலும் வயது ஏற ஏற இவர்களது அனுபவ முயற்சியால் புகழின் உச்சிக்கே சென்று விடுவார்கள். அதுவும் சிறு காலங்களிலேயே இவர்கள் வேகமாக முன்னேறி செல்வார்கள். அதாவது சிறு பணியில் சேர்ந்தாலும் வயது ஏற ஏற இவர்களது அனுபவ முயற்சியால் புகழ்ச்சியின் உச்சிக்கே சென்று விடுவார்கள். உடல் சிரமமில்லாத பணிகளில் ஈடுபட்டு சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பையும் பெருக்கிக் கொள்வார்கள் கன்னிராசி என்பவர்கள். கன்னிராசி என்பவர்களுக்கான உணவு வகைகள் மற்றும் அதிர்ஷ்டம் தருவது, அதாவது அதிர்ஷ்டம் தருவது என்றால் உங்களுக்கான அதிர்ஷ்டம் எந்த கடவுளை கும்பிட்டால் அதிர்ஷ்டம் வரும், எந்த திசை மற்றும் மரகத எந்த கல் உங்களுக்கு வந்தது, கிழமை என்ன நாளில் நீங்கள் நல்ல காரியங்கள், என்ன கலர் உட, என்ன திகதியில நல்ல காரியங்கள் செய்யலாம் என்பதையெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். சரியா? முதல்ல உங்களுக்கான உணவு வகையை பார்ப்போம். கன்னிராசிக்காரர்கள் சிற்றுண்டி பிரியர்களாக இருந்தாலும், கன்னிராசிக்காரர்கள் சிற்றுண்டி பிரியர்களாக இருந்தாலும் எதையும் அளவோடுதான் உண்பார்கள். இவர்கள் உணவில் அடிக்கடி பசும்பால், பசும் நெய், கீரை வகை பல வகைகள் சாப்பிடுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பேணிக்கொள்ளும். கீரை வகைகள் பல வகைகள், பசுநெய், பசும்பாலை சேர்த்துக் கொள்வது நல்லது. உயர்தர உணவு வகைகள் அதிக விருப்பம் கொள்ளாமல் பசி நேரத்தில் எது கிடைக்கின்றதோ அதை திருப்தியுடன் சாப்பிடுங்கள். நல்ல உணவை சாப்பிடுங்கள். பொதி செய்யப்பட்ட உணவை சாப்பிட வேண்டாம். உயர் விலை கொடுத்து, அதிக விலை கொடுத்து கடையில் போத்தலில் அடைக்கப்படும் உணவுகளை தவிர்த்து வீட்டில் ஆரோக்கியமான உணவுகளை சமைத்து சாப்பிடுவதன் மூலம் உங்கள் நோய்களை, வரும் நோய்களை நீங்கள் தடுத்துக் கொள்ளலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு வயிறு சம்பந்தமான, இரத்தம் சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம். சரி, அதிர்ஷ்டம் அளிப்பவை வந்து மற்றும் தடிமல் போன்ற நோய், தடிமல் அடிக்கடி கன்னிராசிக்காரர்களுக்கு வரும். தடிமலோட சம்பந்தமான நோய்கள். ஓகே, அதிர்ஷ்டம் அளிப்பவை வந்து எண் வந்து 4 5 6 7 8. நிறம் வந்து பச்சை அல்லது நீலம், பச்சை அல்லது நீல நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம். கிழமை வந்து புதன் சனி. கல் மரகத பச்சை, மரகத பச்சை கல்லை உங்கள் மோதிரத்தில், அதாவது கையில் முட்டக்கூடியதாக இல்லாட்டி உங்கள் உடம்பில் முட்டக்கூடியதாக மரகத பச்சை கல்லை பதித்து போட்டுக்கொள்ளவும். திசை வந்து வடக்கு. தெய்வம் வந்து முழுமையாக உங்களுக்கு விளங்காடி திரும்ப முழுமையாக கேட்பதுடன் திரும்ப திரும்ப போட்டு கேட்கலாம். மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். உங்களுக்கான தெய்வம் வந்து ஸ்ரீ விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவானையும் மற்றும் உங்கள் குல தெய்வ வழிபாடையும் செய்து வருவதன் மூலம் உங்கள் பிரச்சனைகள் தீரும். அடுத்தது துலாம் ராசிக்கு.